எங்க வீட்டில் பஜ்ஜி போடுறோம். இங்கே சோனு மழை மக்களே, அதிகமாக டெய்லி மழை. இன்னைக்கு சாட்டர்டே. இங்கே பாருங்க வாழைக்காய் பஜ்ஜி. இங்கே பாருங்க பால் பொங்கி கொதிக்குது. நாங்கள் டீ போட்டிருக்கோம். மழையோட நாலு மணிக்கு டீயோட பஜ்ஜி. எங்க அக்கா பொண்ணு சொல்றா மக்களே, பாருங்க மக்களே, இன்னைக்கு தான் லீவுல வந்திருக்கா மக்களே. இருபது நாள் லீவு ஓபி வந்திருக்கா மக்களே.
லீவ் முடிஞ்சு
இங்க பாருங்க மக்களே, வந்தவொடனே பஜ்ஜி போடுறாங்க மக்களே. இங்க பாருங்க மக்களே, எவ்வளவு கொடூரம். அப்ப நினைச்சிட்டே வந்து போல மக்களே. பஜ்ஜி போட்டு திங்கணும்னு வந்துரு போல இருக்கு மக்களே. இங்க பாருங்க,
இல்லை, உன் வீட்டில் வேலை செஞ்சுட்டு வந்தோம்.
வேலை செய்யணும் வந்தாலும் மக்களே. இங்க பாருங்க மக்களே, அவ்வளவு திங்கிறதுக்கு வேலை செய்யறாலும் வேலை செய்யணும் வந்தாலும் மக்களே.
ஏன் உப்பு இது?
உப்பு தான் மக்களே, பச்சைமா உப்பாது மக்களே. இங்க பாருங்க, இவளுங்க உப்புற மாதிரி இதுங்க உப்புமா உப்பாதான் மக்களே. பாருங்க மக்களே, உப்பு தான் பாரு, பால் உப்பு தான், பச்சி உப்பு தான், தண்ணி கொதிக்குது உப்பு தான் மக்களே. இங்கப்பா ம் எண்ணெய் கொதிச்சு உப்பு தான் மக்களே.
என்ன இது?
இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க மக்களே, பஜ்ஜி மாவு போட்டு பஜ்ஜி நாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா சாஃப்டா உப்பி பாருங்க மக்களே. இங்க பாருங்க, சுட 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 இருக்கு மக்களே. மாவு போட்டு போடுறா மக்களே. அவ திங்கிறதுக்கு வேலை செய்ய வந்திருக்காளா மக்களே. இங்க பாருங்க மக்களே, அவளும் அவ தங்கச்சி திங்கிறதுக்கு வேலை செய்ய வந்திருக்காளா மக்களே. வாழைக்காய் பஜ்ஜி இல்லாம உருளைக்கிழங்கு பஜ்ஜியா ரெடி பண்றாங்களா மக்களே. ஒரு குண்டா ரெடி பண்றாங்களா பாருங்க மக்களே, குண்டா குண்டா.
ஏன் அசிங்கப்படுத்துற?
நீங்க ஒரு அசிங்கப்படுத்துறோமா? திங் திங்க திங்கிறதுக்கு அசிங்கலையா மக்களே?
நான் போட்டா குடும்பம் சொல்ல மாட்டீங்க. குடும்பம் குடும்பமே
ஆனா நான் சொல்றது அசிங்கமா இருக்குதான். நான் போட்டா நீங்க குடும்பம் திங்க மாட்டீங்களா? நாங்க ஒண்ணு ஒண்ணும் சாப்பிட மக்களே, இத்தனையும் இவ்வளவுதான் சாப்பிடல ரெண்டு பேரும். ஆனாலும் மக்களே இங்க பாருங்க மக்களே, அசிங்கப்படுத்த மாவு போதுமான்னு கேக்குறாள், கேள்வி கேக்குறாள் மக்களே.
இது மாவு போதுமா? இல்லை இன்னும் கொட்டணுமா?
இன்னைக்கே போட்டு சாப்பிடலான்னு கேக்குறாள் மக்களே. உருளைக்கிழங்கு சேர்த்து போடுவோம்,
அது எப்படி இருக்குமா? இவ்வளோ மாவு தான் இருக்குமா இருக்கு. நான் உருளைக்கிழங்கு போடுறேன் இப்போ.
போடு போடு வரும் வரும். இங்க பக்கம் இங்க பாருங்க மக்களே, டீ இந்த பக்கம் டீ பொங்கிட்டு இருக்கு. சக்கரை போட்டியவா? ரெண்டு கரண்டி தானே?
ஆ போட்டோம் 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 போட்டோம்.
ரெண்டு தானே?
இஞ்சி ரெண்டு வாட்டி போடலாம்.
இஞ்சி இல்லை, இல்லை போட்டோம் போட்டோம்.
சட்டி போல ஊறுகாய் எங்க வேணும்?
உருளைக்கிழங்கு, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு, பூண்டு,
ம் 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 அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என்னம்மா செஞ்சு காரம் குத்தி வச்சிருந்தேன். இது என்னது இது?
ஒரே சோறு. அது பார்த்தல ஒரே சோறு செஞ்ச மக்கள்.
ஒரே சோறுனா
இதேமாதிரி தான் ஒரே சோறு செஞ்சோம் நானும் எங்கள் அம்மாவும். இப்போ நானும் எங்கள் அக்கா பொண்ணும். அங்கே பாருங்க ஐஸ்வர்யா ராய், அது ஐஸ்வர்யா ராய் மக்கள், உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மக்களே.
ஐஸ்வர்யா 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 ராய் ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா தான்.
ஐஸ்வர்யாவா ஐஸ்வர்யாவா இவங்க பேரு. அதெல்லாம் பஜ்ஜி போடுறாங்க. அது வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி சேர்த்து வச்சு போடுறாளுங்க மக்களே. பெரட்டுறாளுங்க, பெரட்டு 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 பெரட்டுறாள் பாருங்க அந்த மக்களே. இங்கே பாருங்க மக்களே, நம்ம பார்த்துட்டே இருந்தோம். நம்ம கேப்ல இது பாரு பால் பொங்கிடுச்சுங்க பாருங்க.
எங்க பொங்குற மாதிரி வந்திருக்கு.
சைடு கேப்ல பால் பொங்கிடுச்சு, நல்லா பொங்கிடுச்சு மக்களே.
இங்கே பாருங்க மக்களே, உங்க குடும்பம் தான் சாப்பிடுனா இங்கே பாருங்க மக்களே, மெயினாக இவ தான் ஃபர்ஸ்ட்டு சாப்பிட்ற மக்களே. இங்கே பாருங்க மக்களே, எடுத்துகிட்டு போகிற மக்களே, எடுத்துகிட்டு போகிற மக்களே.
அமைதியா இருக்குமா?
இங்கே பாருங்க மக்களே, எடுத்துகிட்டு போகிற மக்களே, பாரு மக்களே.
சுடாத.
சென்னை போயிட்டு வந்து மூஞ்ச பாருங்க மக்களே, எல்லாம் கறி சட்டிட்டு வந்துருக்கு பாருங்க மக்களே, கறி சட்டிட்டு வந்துருக்கு பாருங்க. அவங்கள பார்த்து கூட திருந்தல மக்களே. இவ்வளோ
இந்த குழம்பு அண்ணா வந்தான்னு சரி வச்ச குழம்பு தான் அது. அது
அது எனக்கு வச்சேன்.
சாம்பாரா? புரட்டாசி முடிஞ்சிச்சா?
ம்
புரட்டாசி
ஆ இன்னும் நேற்றோட முடிஞ்சிச்சு.
நேத்தர வந்துச்சா?
ஆமாம், இன்றைக்கி சனிக்கிழமை தான், இன்றைக்கி சனி பயிற்சி. இன்றைக்கி வேட்டைக்குடி போயிடலாம், லைவ் போடலாம். நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்கள். போமா கிளம்பி? ஆ கிளம்பி வரீங்களா? வேட்டைக்குடி போவோம் கோயிலுக்கு. நைட்டு வந்துடலாம். நான் திங்கக்கிழமை அமாவாசை, தீபாவளி வருதுல்ல, அமாவாசை இன்னைக்கு பிரதோஷம்.
இந்தா இதாம்மா, இது சுடுது சுடுது. இது ஒரு தட்டுடு தட்டுடு குட்டி தட்டு. ஆ அது கொதிச்சான்னு பாரு. ஆஃப் பண்ணிட்டான்.
கொதிச்சிட்ருக்கு.
இந்தா.
இன்னொரு சொம்பு தண்ணி ஊற்றுறா, பத்துமா அது?
போதாது, பத்து ரூபாய் ஏமா நிறைய போதும்.
நீனு நானும் அம்மாச்சி அவங்க
வேணாம்.
போதும், மூணு போதும்.
இரு இரு.
வாங்க, எடு. நாமளும் சாப்பிடல. போடு போடு, இது மாவு போடு.
இந்தா இந்தா புடே புடே.
சரி பச்சி போடு. இரு ஐ சிவாஞ்சலின், யாருக்கு வேணும்?
போட்டு போ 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 மாஸ்டர் கூட மாஸ்டர்
இவ்வளோதான்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அப்பா மாஸ்டர் போ போ போ.
வை, எல்லாம் ரெடி பண்ணிட்டு பண்ணலாம். இங்க பாருங்க மாமா, பரபரன்னு பாருங்க மக்களை. இங்க பாருங்க, உடனே திங்கிறாங்க. எல்லாம் செஞ்சு பொறுமையா சாப்பிடலாம் அம்மாச்சி.
அம்மாச்சா
அம்மாச்சிக்கு அம்மா டீ. இங்க வாங்க.
ஆமா, எல்லாம் ஒன்று பண்ணலாம். டீ வாங்கிட்டு வந்து பஜ்ஜி வாங்கிட்டு வந்து சாப்பிடலாம்.
பாருங்க மக்களே, எங்க எங்க வீட்டுல என்னென்ன அலப்பறை பாருன்றாங்கன்னு அந்த டிவியில கேளுங்க.
டீ தான் வருது.
பாருங்க மக்களே, இந்த மூஞ்சிகளை பாருங்க.
மொபைல்
இங்க பாருங்க, வந்தவொடனே அவங்க அம்மாச்சி கொடுக்கணுமா, ரெடி பண்ணிட்டு ஓடுறா மக்களே இவரு. பாருங்க மக்களே, நானும் உள்ள வீடியோல வர வைக்கணும் வர வைக்கணும் பாக்குற மக்களே. கொஞ்சம் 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 காட்டுறாள் மக்களே. இங்க பாருங்க, பச்சை மாவு ரெடி பண்றாளுங்க. சமையல் மாஸ்டர் இவங்க தான், குக்கிங் மாஸ்டர்.
Little chef.
ஆமா, ஒரு சான்ஸ் கொடுங்க மக்கள். எங்க அக்கா பொண்ணு ஐஸ்வர்யா ராய்க்கு, ஐஸ்வர்யாவுக்கு ஒரு ஐஸ்வர்யாவுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. என்ன சான்ஸ்? ஈவெண்ட் சான்ஸ். ஈவெண்ட்ல அந்த டப்பிங் சான்ஸ் கொடுங்க மக்களே. வாய்ஸ் கொடுப்பாங்களே, ஒரு சான்ஸ் கொடுங்க அவங்களுக்கு.
ருபியம்மா சூப்பராக.
அதுதான் வேணுமா? பேக்ரவுண்டு தான் வேணுமா? இன்புட்லாம் வேணுமா? அவுட்புட்டு தான் வேணுமா மக்களே? சிரிக்கிறாங்க மக்களே. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே, ஒருத்தவங்க சாமாமும் அதுவும் தேடிட்டு இருக்காங்க மக்களே. எங்கள் பாத்திரத்தெல்லாம் காட்ட சொல்கிறாங்க மக்களே. எங்கள் மல்லிகை ஐட்டம் சாமான், எங்கள் வீட்டு பாத்திரம், டப்பா டப்பா மக்களே.
எங்க ருபியம்மா டப்பா? அந்த ப்ளூ கலர் டப்பா.
ஏன்
எதுக்கு மக்களே? லஞ்சிக்கா மக்களே?
ம்
இங்க பாருங்க.
ஏன் அவங்க
ஆ ஏதோ சொல்ல வரேன் மக்களே, தொலைச்சி. ஆ ஆ ஆ ஸ்கூலுக்கு எடுத்து போய் டப்பா ரெடி பண்ணிட்டா பாருங்க.
ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான் இருக்கே, அப்புறம் ஏன் உனக்கு இது?
புதன்கிழமை ஸ்கூலுக்கு இப்பயே ரெடி பண்றா மக்களே. இங்க பாருங்க ஸ்நாக்ஸ் டப்பா.
மக்களே, அதுக்கு இல்லை, இதை கொஞ்சோண்டு பின்னாடி உறிஞ்சி உப்பு போட்டு கலக்கிட்டு.
ஏன்னா ரெண்டு ஏன்னா ரெண்டு
ஆ பாருங்க, மாங்காய் திங்கிறதுக்கு ரெடி பண்றா. அதுவும் மாங்காய் மழையில மழையில பாருங்க மக்களே.
இவாஞ்சலின்ல இந்த தலைவன் தலைவி சாங் வரும்ல, ஒரு சாங்கு,
ம்
ரூபியம்மா, ரூபியம்மா,
பொட்டால பொட்டாய் சாங், அதில் ஒன்றை தொட்டு கொஞ்சம் இவாஞ்சலின் கீர்த்தனாக்கா ஃபோனில்
போய் வெளில காட்டு ரூபியம்மா. இங்க பாருங்க மக்களே, எங்க ஊர்ல மழை பெய்யுது.
மழை பெய்யுது மக்களே, அதுக்கு தான் பச்சி போடுற மக்களே.
ஒத்த கல்ல இருக்கா இது நிற்காத இருக்குமா?
காலாண்டு காலாண்டு எக்ஸாம் முடிஞ்சு பாருங்க இருபது நாள் கழிச்சு வராங்களா மக்களே. இவளுங்க வந்தோடனே பச்சி திங்கிற ரெடி ஆகிட்டால மக்களே. ஆனால் நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வேலை செய்ய வந்தோமா அப்படின்றால மக்களே. இவளுங்கன்னா தின்னாலுங்க ஃபர்ஸ்ட் பூஜை. ஆனால் பஜ்மா மேலே இருக்கு மக்களே.
எங்க இருக்குமா அந்த பஜ்ஜி மாவு காணுமா?
இங்கே பாரு மக்களே, அங்கே இருக்கு மக்களே. பாருங்க, ஒரு குண்டா போட்டாலுங்க இப்போ பத்துலேயே மக்களே. அடுத்து போடுறாளுங்க. நாளைக்கு போ நாளைக்கு வேணும், இன்னைக்கு போட்டுறத திட்டமாக போடு. பாருங்க மக்களே, பாருங்க மக்களே, மக்களே பாருங்க. என் வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணாதீங்க மக்களே.
டெய்லிக்கும் நான் ஒரு புது புது வீடியோ போடுறேன் மக்களே. உங்க ஆதரவு தெரியுங்க மக்களே. இந்த வீடியோ ஓப்பன் பண்ணதுக்கே நான் சின்னதாக ஒரு அன்னதானம் போடுறதுக்காக தான் இந்த வீடியோ ஓப்பன் பண்ணிருக்கேன். கண்டிப்பாக நான் சொல்கிறத செய்வேன் மக்களே. என்னால் முடியும் மக்களே. என்னை ரீச் பண்ணுங்க. உங்க.